எல்லாருக்கும் மாலை வணக்கம். மழை பெய்யுது திரும்ப மெட்ராஸில் மழை காலையிலேருந்து. பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்து படுத்துட்டு அந்த அளவில் விடவே இல்லைப்பா, ஏதாவது செஞ்சு கொடுங்க பக்கடா கேட்டுக்கிட்டு இருக்காங்க மூணு நாலு நாளாக. அன்னைக்கு ஒரு பக்கடா வீடியோ போட்டால் அது வேண்டாம், இன்றைக்கி சூப்பராக ஒரு பக்கடா போடுறோம். இது வச்சு சாப்பிட்றது, கடையிலலாம் வாங்குவோம் இல்லைங்களா, ஒரு வாரம் ஆனாலும் வச்சு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு தேவையானது பாருங்கள், பச்சரிசி இந்த கப்பில் ஒரு கப்பு, இரநூறு கிராம் இருக்கும் இந்த கப்பு. நான் கொஞ்சங்கிறதுனால அரைச்சிட்டேன்.
ஏய் சொல்லுமா தம்பி.
ரொம்ப நைஸாக வேணால் கொஞ்சம் சொர சொரன்னு அரைங்க, பக்கடா நல்லாயிருக்கும். கடல மாவு அரை கப்பு, பெருங்காயம் ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு. ஏன்னா கடல மாவு வந்து இப்போ பச்சரிசி வந்து வாய்வு, அதனால் குட்டி ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூனு உப்பு. இந்த ஸ்பூனில் முக்கால், குட்டி ஸ்பூனில். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இதுக்கு மெயினாக இப்போ நம்ம போட வேண்டியது. இந்த பூண்டை வந்து அப்படியே அலசிக்கணும். நம்ம முழுசும் பூண்டை வந்து உரிக்கக்கூடாது, கொஞ்சமாக இருக்கலாம் மிக்சியில் நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து அரைப்படாது. அதனால் நான் இந்த உரலில் குட்டி உரலில் போட்டு எல்லாத்தையும் நுணுக்கி போகிறேன். இஞ்சி பூண்டு தான் இதுக்கு டேஸ்ட்டே பாருங்கள். பூ இஞ்சி தட்டி வச்சுருக்கேன் ஒரு கிலோ நல்லா. பூண்டு ஒரு பத்து பல் போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அது ரெண்டையும் நல்லா தட்டிக்கிட்டு இதை போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றும் பாதி, ரொம்ப நைஸெல்லாம் வேணாம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக காரமாக இருக்கும். மூணு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் வேணும் இன்னும் கூட போட்டுக்கோங்க. அது மூணு காரமாக தான் இருக்கும். ரெண்டு போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு தான் போட போகிறேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது. ஏன்னா மழை காரசாரமாக வேணும். நான் கொஞ்சம் தான் செய்கிறேன் இப்போதைக்கு மட்டும். பாருங்கள் இது மாதிரி.
தேசிய பறவை.
இப்போ அதிலே வெங்காயத்தை போட்டு தட்டிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறைய போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் போடணும், அதுதான் டேஸ்ட்டு. அப்படின்னா பெரும் வெங்காயம் கட் பண்ணி மிக்சியில் கூட போட்டு ஒரு ரோல் விட்டுக்கோங்க.
தேசிய பறவை. பாவல் சி.
சூப்பராகிடுச்சு
அதே பார்த்து எழுதுற தப்பா கூட இருக்கலாம்.
பாருங்கள். இப்படி ஒன்றும் பாதியமாக நல்லாயிருக்கும். அது வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும்.
சா.
அப்படி மிக்சியில் இந்த மாதிரி வரும். சும்மா இந்தாண்ட ஒரு ரோல் நிறையா போட்டோம்னா வரும்.
யாருடையது?
கொஞ்சமாக இருக்கனால நைஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
யா.
அதனால் நான் அந்த கல்லில் ஒரு சின்ன உரலில் போட்டுட்டேன்.
ரு. ரு யா ரு. யா.
அப்படியே போட்டுடணும். பாருங்க, இப்படி நல்லா தட்டிக்கோங்க. இன்னும் இங்கே கீழே தட்டுறேன்னு பாருங்க. டெய்லி காலையில் ஆனால் சோப் போட்டு கழுவிட்டு தான் எல்லாமே யூஸ் பண்ணணும்.
Three four six.
இப்போ முக்கியமான ஐட்டம் இதுதான். பக்கடா மொறு மொறுன்னு வரத்துக்கு காரணம்.
அவன் ஒரு.
கொஞ்சம் தான் போடுறேன், அதனால் நம்ம ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் காய்ச்சி வச்சுக்குவோம்.
யார் போட்டா?
சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் நல்லா காய்ச்சி கொதிக்கணும். எண்ணெய்
படினிட்ட.
எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். ஒரு ஐம்பது எண்ணெய் அப்படி பாருங்கள், அது ஊற்றுக்குள்ளே சுருன்னு அப்படி கொதிக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? அப்படியே கொதிச்சு வரும். எடுத்துகிட்டு வந்தியாடா? ஆ, இதில் கிளறிட்டு அப்புறம் கையை வைங்க. எண்ணெய் கொதிக்குது, அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி இல்லைன்னா சில்வரில் கூட கலந்துக்கோங்க.
ஏய், யார் இங்க போய் கம்மு சாட்சி வச்சது?
ஒரு ஸ்பூனு ஏதாவது ஒன்று போட்டு, இல்லைன்னா கரண்டி திருப்பி போட்டு கலக்குங்க.
ஆ, அதானே.
கை மட்டும் வச்சிடாதீங்க. உதே உடனே எண்ணெய் கொதிக்குது. ஆனால் இந்த எண்ணெய் தான் நம்ம பக்கடாவுக்கு மொறு மொறுன்னு வர்றது. எண்ணெய் ஊற்றிக்கலாம், அது வரைக்கும் காயட்டும். எண்ணெய் நல்லா காயணும். இப்போ ஆறிடுச்சு. தொடச்சிட்டு நம்ம ரொம்ப கொல கொலன்னு பண்ணிடாதீங்க. அப்படியே ஊற்றி விட்டா அப்படியே உதிரணும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. ஒரு இரநூத்தம்பது பச்சரிசி மாவு, முந்நூறு இருக்கும் பச்சரிசி மாவு, ஒரு நூற்றம்பது கடல மாவு. எதில் எடுக்கிறோமோ அதில் பாதி. நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ பத்துதுன்னு. அந்த எண்ணெய் தான் டேஸ்ட்டு. கட்டாயம் எண்ணெய் காய்ச்சி ஊற்றி செய்யுங்க, இல்லைன்னா அந்த பக்கோடா கல் மாதிரி ஆகிடும். இதுதான் பதம். அரை டம்ளர் தண்ணி இந்த க இதில் காஃபி டம்ளரில் அரை டம்ளர், இந்த அளவு கரெக்டாக இருக்குது. அதுக்குன்னு அரை டம்ளர் ஒன்றா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலருங்க. இந்த பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்படி இப்படி பக்கடா போட்டோம்னா இப்படி வரணும். இந்த அளவுக்கு பனைஞ்சிக்கோங்க. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்ட். மழை பெய்யுது, சரி பிள்ளைங்க குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க, எக்ஸாம் நடக்குது, தலை வலிக்குதுன்னு படுத்துட்டேன். சரி மனசு கேட்கல, சரி கொஞ்சம் போட்டு தருவோம் சாப்பிடுவாங்க. வந்த உடனே காஃபி கலந்து கொடுத்துட்டேன். சாதம் சூடாக, மீன் குழம்பு.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லை.
பாருங்க, இப்படி எடுத்து எண்ணெய் காஞ்சிச்சுன்னா பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிதுன்னு அர்த்தம். ஆ காஞ்சிச்சு பாருங்க. இப்போ போடலாம். இப்படி எடுத்து தெரியுதுங்களா?
நைட்டி பார்த்தீங்களா? இந்த நைட்டிலாம் எனக்கு நான் போட மாட்டேன்.
இப்படி போடணும் பக்கடா. அப்படியே உருண்டையாக போடாத, இப்படி தட்டத்தை அப்படி கையில் இப்படி பண்ணிங்கன்னா அதே உதிரும்.
நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, சூப்பராக சூப்பராக பாருங்கள். நல்ல வாசனை, கடை பக்கடா மாதிரியே. ரொம்ப செவக்க விட்றாதீங்க, ரொம்ப வெள்ளையாகவும் எடுக்காதீங்க. சூப்பராக பாருங்கள். அப்படியே நம்ம கடையில் வாங்கிட்டு வரதை விட அருமையாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே மொறு மொறு மொறுன்னு பாருங்கள் வாசனை. சூப்பராக பக்கடா ரெடிங்களா? சவுண்டு பாருங்க, செமையாக இருக்கா? அடுத்தது போடலாம். ரொம்ப ஈஸி இது, ஆனால் கரெக்டாக பண்ணணும். இப்படி இந்த விரலில் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி போடணும், சப்ப சப்பையாக விழுவுற மாதிரி. இல்லைன்னா குண்டு குண்டாக விழுந்தா நல்லா இருக்காது. ரொம்ப பிடிக்கும். என்னால் எல்லாம் பிடிக்கும், நான் எல்லாமே சாப்பிடுவேன். டேஸ்ட்டாக இருந்தால் சூப்பர். ஒரு கால் மணி நேரம் தான் சூப்பர் பக்கடா ரெடி. ஒரு கால் மணி நேரம் தான் அங்கே பக்கடா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கிண்ண ஒன்று இழுக்காது பாருங்க. அப்படியே செமையாக சூப்பராக அப்படியே மொறு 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 மொறுன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்கும். அப்படி சவுண்டு கேட்குதுங்களா? வாயில் வைக்கக்குள்ளே அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா ரெடியாக நிற்கிறாங்க. சூப்பராக மழைக்கு தகுந்த இதுவே சோம்பு போட்டு செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சோம்பு போட்டு செஞ்சு பாருங்கள், இதை விட அருமையாக இருக்கும். வாங்க சூப்பராக பக்கடா சாப்பிட்லாம்.